ఏ పేరు చంద్రు అమ్మ పేరు తామరే చెల్లివి ఎం పేరు సతీష్ ఎూ కొత్త ఎప్పా ఇప్పటి నాకు వేసి డిప్లమో ఇన్జినీరింగ్ ముంచే కాసండ్ కాలేజ్ కాళేజ్ కాలేజ్ కాడే మొబైల్ షాప్ రెండు వర్షం వచ్చిన అక్కడ మొబైల్ షాప్లో కొంచెం ప్రచుల నేను పోయిట్ ஃபீபியாகவே நான் கார் பைக் அண்ட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும் அதை தான் இருக்கேன் அதுக்கு நடுவில் என் மேலே ஒரு கிட்னாப் கேஸ் ஒன்று வந்தது அதுலேயும் நான் எந்த எதுவும் தப்பு பண்ணலை என் அவங்க பசங்க எங்கள் வீட்டாண்ட பசங்க அவனை அடித்து காசை வாங்கி என் அக்கௌண்ட்டில் போட்டாங்க அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஷனில் சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன்லேருந்து வந்து எனக்கு கேட்டாங்க எனக்கு காசு தான் வந்ததுன்னு சொல்லி நானே எல்லாருமே பிடிச்சி கொடுத்தேன் அந்த கேஸில் எனக்கு சீக்கிரமாக இப்போ நான் வெயில் தரேனாங்க என்னை சீக்கிரமாக அந்த கேஸ் ரொம்ப வெயில் கொடுத்துட்டாங்க வேறு எதுவும் அதே மாதிரி இப்போ நடக்கிற கேஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கார் ஓட்டிட்டு போயிருந்தது அந்த லேடிஸை மடக்கினது எல்லாமே நான் தான் இது வந்து சந்தோஷம் சொன்னதை நான் தான் சொன்னேன் வண்டியில இடிச்சிட்டாங்க அந்த இடிச்சத கூட நான் கண்ணால பாக்கல அவர் சொன்னார் அந்த நிமிஷம் இந்த மாதிரி வண்டி நம்ம வண்டியில இடிச்சிட்டாங்க அந்த வண்டியை போயிடா அப்படின்னு சொன்னாரு சரி நான் ஃபர்ஸ்ட் அவங்கள போய் அவங்களுக்கு நேரம் நின்னேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா நாங்க நிக்க மாட்டோம் நாங்க போறோம் நாங்க சரி அவர் நான் மடக்கி சொல்ல அவரை காரை மடக்க சொல்லிட்டாரு நான் மடக்கலன்னா எனக்கு அது பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி நான் போய் காரை மடக்கினேன் அதுக்கப்புறம் தான் அவங்க வீடியோ எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க திருப்பி ரோட்ல பிளாக் பண்ணி நிறுத்தினேன் திருப்பி ரிவர்ஸ் எடுத்து அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க அவங்க நான் வீட்டுக்கு போகும்போது கரெக்டா சந்தோஷம் சந்தோஷம் சொல்றவர் வந்துட்டாரு அவர் டேரெக்டா அவங்க பிளாட் சொல்லியே போயிட்டாரு போயிட்டு இல்ல நான் உனக்கு பிடிக்க சொன்ன கார் இது கிடையாது வேற காரு அவங்ககிட்ட நீ சாரி சொல்றேன் சாரி சொல்லிட்டு வந்துரும்னு சொல்றாங்க அதுக்கப்புறம் அவங்க ஆர்குமெண்ட் ஆச்சு சாரி சொல்லிட்டு அங்க வந்து நாங்க கிளம்பிட்டோம் அதுக்கப்புறம் தான் என்ன நாங்க பண்ணல நாங்க காரை விட்டு இறங்க மாட்டோம் எங்க அசோசியேஷன்ல இருந்து வருவாங்க அப்படினு அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய வாக்குவாதம் காணிகிட்டே இருந்தது எங்க மாமா வருவாங்க அவங்க வருவாங்க நீங்க அவங்க கிட்ட பேசுங்க இல்ல நான் போலீஸ் வர சொல்றேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சந்தோஷம் இல்ல நாங்க பண்ண சாரி நாங்க கிளம்புறோம் போலீஸ் வர சொன்னீங்கன்னா என் வண்டி நம்பர் சொல்லுங்க எங்களை கூப்பிட்டாங்கன்னா நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு அதுக்கப்புறம் வண்டியில கொடி மாட்டிருக்கிறது தான் பெரிய இஷ்யூ ஆயிருக்கு நான் வந்து எந்த கட்சியிலையும் சம்மந்தப்பட்டவன் கிடையாது எங்க வீட்டுல எங்க அம்மாவோட அப்பாவும் எங்க அம்மா கூட போற அண்ணனும் ஏடிஎம் தான் இருக்காங்க எங்க மாமாக்கு வந்து ஏடிஎம் கே போஸ்டிங்ல இருக்காரு ஏடிஎம் தான் இருக்காரு எங்க தாத்தா வந்து தாம்பரத்துல வி செந்தல்குமார் அவர் பேரு எங்க தாத்தா வந்து அந்த காலத்துல இருந்து என் பேர் வந்து சினிமால நடிக்கும் போது வந்து எங்க தாத்தா வந்து என்ஜிஆர் கீழே டிரைவர் இருந்தாரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்க தாத்தாக்குன்னு ஒரு போஸ்டிங் எடுத்து தேனாம்பட்டில இருந்தாரு அப்புறம் பேரு வீரமணி எங்க அம்மாவுக்கு வந்து லவ் மேரேஜ் எங்க அம்மா எங்க அம்மா எங்க அப்பா லவ் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தாத்தா வந்து இரும்புலூர்ல வீடு வாங்கிட்டு எந்த ஒரு கட்சியும் இல்லாம இருபலூர்ல ஏடிஎம் கேக்கு ஒரு வேலை பாத்துக்கிட்டு இருந்தாரு தாத்தா இறந்துட்டாருக்கு வெளில போயிட்டு வந்தோம் சார் நான் வந்து எஜ்மூர்ல இருந்தேன் சார் என்னோட நான் வீடியோல பாத்த காரை வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன் பஸ்ட் ஆயிடுச்சு அந்த டயரை ரெடி பண்ண நான் எஜ்மூர் போயிருந்தேன் மத்தபடி எல்லாரும் எல்லாம் பசங்களும் எஸ்ஆர்எம் பசங்களும் சந்தோஷ்

என் ஃபோர் போயிட்டு என் ஃபோர்ல உட்காந்து கொஞ்சம் போட்டோலாம் எடுத்துட்டு என் ஃபோர்ல சுற்றி பார்த்துட்டு அகைன் திருப்பி நாங்க தௌசண்ட் எயிட் வந்து என்னோட கார் அங்கேருந்து பிக் பண்ணிக்கிட்டு நேரம் ஈஸியா இருந்தோம் இதுதான் சார் நடந்தது வேற ஈஸியா வந்ததுக்கு அப்புறம் இந்த ப்ராப்ளம் ஆச்சு இல்ல சார் நான் எனக்கு எந்த பசங்க குடிக்கல சார் எனக்கும் குடிக்கிற பழகம் கிடையாது சந்தோஷம் அவருக்கு குடிக்கிற பழங்கு யாருமே எனக்கு என்ன ஒரு கெட்ட பழகமும் பண்ணது அதுக்கு அந்த வண்டி இதை குடி கட்டுறீங்களா இந்த பொடி எனக்கு வந்து அந்த பொடியை வந்து சந்தோஷம் எதனால போட சொன்னாரு நான் அந்த காரை வாங்கி என்ன நாலு மாசம் ஆகுது சார் அனுஷின்றவர்கிட்ட இருந்து வாங்கினேன் வண்டியை வந்து கொஞ்சம் அதை ரெடி பண்ணி தரேன் ரெடி பண்ணிட்டு நான் வித்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்குறேன் ஆஹ் வண்டிக்கான வேலை போயிட்டு இருக்கு அந்த வண்டிக்கான வேலை பண்ணிட்டு இருக்கேன் சரி ஓகே அப்படின்னு நம்ம அவர நாள் நம்ம வந்து கொறைக்கானது போகணும் பிப்ரவரி மாசம் அதுக்கு முன்னாடி நம்ம கொடைக்கானல் போவோம் கொடைக்கானல் போறதுனால தான் சார் அந்த வண்டியில வந்து கொடி போஸ்ட் போட்டோம் மெயின் ரீசன் ஏன்னா டோல் அவாய்ட் பண்ணலாம் சார் ஏன்னா ஒரு கொடி போட அப்பயுமே சொல்ற கொடி வேணாம் எனக்கு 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 அதில் எந்த ஒரு இதுமே நான் இது போடுறாங்க ஒரு நாள் நீ போயிட்டு வந்து அவுத்துக்கோ வெறும் கம்பம் மட்டும் இருக்கட்டும் கொடி அவுத்துக்கோ அப்படின்னாங்க கொடி அதனால தான் சார் கொடி போட்டோம் ரெடி பண்ணிக்கலாம் ஜனவரி பத்தாம் தேதி ரெடி பண்ணி அதை போட்டோம் சார் ரெடி பண்ணிக்க ஆமா சார் வெளில போனோம் தான் சார்